வணக்கம். நம்ம சேனலில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் ஊழியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் சற்றுமுன் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் எட்டாவது ஊதியக்குழு சார்ந்து முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இது குறித்து விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது சார்ந்து ஒப்புதலை வந்து அரசு கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில் எட்டாவது ஊதியக்குழு வந்து எப்போது அமல்படுத்தப்படும் என்பது சார்ந்து ஊழியர்கள் ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். அதே போல் எட்டாவது ஊதியக்குழுவில் சம்பள உயர்வு எவ்வளவு இருக்கும் என்பது சார்ந்தும் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சார்பில் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பது குறித்து முக்கிய கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஓய்வூதியர்களுக்கு எட்டாவது ஊதியக்குழு பரிந்துரைகளை அமல்படுத்த வலியுறுத்தி ஒன்றிய மாநில ஓய்வூதியர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பில் கடலூர் தலைமை தபால் நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. மாநில அரசினுடைய ஓய்வூதியர்கள் சங்க கூட்டமைப்பின் தலைவர் டி புருஷோத்தமன், ஒன்றிய அரசின் ஓய்வூதிய சங்க கூட்டமைப்பின் தலைவர் பி ஜெயராமன் ஆகியோர்கள் தலைமை தாங்கினர். இதில் மாநில அரசு ஓய்வூதியர்கள் சங்கங்களின் தலைவர்கள் ஆர் மனோகர், ஆர் நடராஜன், சிவராமன், சுந்தரமூர்த்தி, பழனி, கண்ணுசாமி, மத்திய அரசு ஓய்வூதிய சங்கங்களின் தலைவர்கள் மேகநாதன், சாந்தகுமார், மதியழகன், சேகர், ஸ்ரீதர், வெங்கடரமணி, மருதவாணன், சுகுமாரன், விஜய் ஆனந்த் ஆகியோர் பேசினர். ஓய்வூதிய சங்க மாவட்ட தலைவர் காசிநாதன் நன்றி கூறினார். ஓய்வூதியர்களை பாகுபடுத்தும் நிதி மசோதா திருத்த பிரிவுகளை திரும்பப் பெற வேண்டும் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை ஒன்றிய, மாநில அரசு மற்றும் பொதுத்துறை ஓய்வூதியர்கள் அமைப்புகளுடைய ஒருங்கிணைப்பு குழு சார்பில் மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் லட்சுமி நாராயணன், நாகராஜன், நீதிமாணிக்கம், பச்சையப்பன், சரவணன், முருகன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர். இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.